எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 21/2/2025 Kerala lottery கணிப்பு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பாக எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை நம்மளோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பாகம் 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. ஏன்னா இது மூணாவது பாகம், மொத்தம் 2 பாகம் சொல்லியிருக்கேன் எப்படி எப்படி பேட்டர்னில் வந்து கணிப்பை எடுக்கிறதுன்ட்டு. அடுத்தது இன்னொரு பேட்டர்ன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்குறீங்களான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம இந்த மாதிரி பாகங்களை நம்ம போட்டுட்ருக்கலாம். ஒரு கிளியர் கட்டாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு கணிப்புன்றது எந்த முறையில் யார்கிட்டேயும் காசை கொடுத்து வின்னிங் நம்பரை கேட்டு வாங்கக்கூடாதுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு எல்லாருமே உருவாயிரும். காசை கொடுத்து நம்பர் வாங்குறதுன்றதே ஃபேக்கு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதை நீங்கள் மனசில் புரிஞ்சு தொடர்ச்சியாக நீங்கள் பாகங்கள் பார்க்கும்போது உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் கிளியராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோ எத்தனை பேர் அதை எதிர்பார்க்குறீங்க, அதாவது 4 டிஜிட்டுக்கு நம்ம மேலேருந்து கீழே சாட்டு கணிப்பு எடுத்து கொடுப்போம்ல, 2012லேருந்து 2000 இப்போ நடக்கக்கூடிய 25 வரைக்கும் சாட்டு கணிப்பு எடுத்து கொடுப்போம். அந்த கணிப்பு ரெகுலர் வீடியோ வேணும். இந்த பாகங்களும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். 10 பாகம் இருக்குது, நீங்கள் 10 பாகங்களும் கம்ப்ளீட் பண்ணுங்கன்னு சொல்லி யார் யார் எத்தனை பேர் கேட்குறீங்கன்றது கமாண்டில் பண்ணால் தான் எனக்கு தெரியும். ஸோ மெஜாரிட்டி ஆஃப் கமாண்ட்ஸ் வந்து ஓகே, இந்த இப்போது எல்லாமே இந்த ட்ரெண்டில் போகுது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியர் the by வின்னிங்னே சொல்லலாம் சில பேர், ஏன்னா கொடுத்த நம்பரே வந்து மிக குறைவான எண்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன் வந்து இங்கே ஒரு 5, இங்கே 5ஆக இருந்திருந்தால் இது ஒரு 4 டிஜிட் வின்னிங். ஸோ ரிசல்ட் வந்து 5 2 3 7. ஸோ இங்கே 7 பாஸு, 2 பாஸு, 3 பாஸு, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்ட்ராட்டஜி நம்பரும் கேட்டிருக்கீங்க, ஸ்ட்ராட்டஜி நம்பர்னால் என்ன அப்படின்ட்டு. ஸோ ஸ்ட்ராட்டஜி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான ஸ்ட்ராட்டஜி நம்பர்னால் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பார்ப்பேன் யார் யார் எது எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வைக்கிறாங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜி நம்பர் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா ஸ்ட்ராட்டஜி நம்பர் கிட்டத்தட்ட இப்போ எடுக்கலை, 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்து நான் போட்டாச்சு. அது நம்மளோட ஷார்ட்ஸில் இருக்கும், ஓகேங்களா? அதை ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இல்லாட்டி மறுபடியும் ஒரு முறை எங்களுக்காக சொல்லுங்கள் ஸ்ட்ராட்டஜி நம்பர்னால் என்ன அப்படின்றது. அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் தான் உங்களுக்கான பதில்களையும் உங்களுக்கான கேள்வியை பதிலாக வந்து மாற்றி உங்களுக்கு கொடுக்கும், ஓகேங்களா? அதனால் அதை புரிஞ்சுக்கிங்க. இப்போ நான் என்ன நினைப்பேன், நான் பேசிக்கிட்டே இருப்பேன், ஓகே இது இவங்களுக்கு விருப்பம் இல்லை, இது இவங்களுக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஜென்ரலாக என்னென்ன மாதிரி வீடியோ நம்மளுக்கு தோணுதோ அதை நம்ம போட்டுக்கிட்டே போவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் எனக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் எதை ரிக்வெஸ்ட் பண்ணுறீங்க, இது விஷயம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பர்சன்டேஜில் இருக்குல்ல, ஒரு 60% வந்து ரெகுலர் சேட்டை கேட்குறாங்க, இல்லை ஒரு 90% இப்படி போடக்கூடிய ட்ரெண்டிங் சார்ட்டு கேட்குறாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே வந்து ஒரு வின்னிங் வந்து நம்ம பாக்ஸுன்னு சொல்லியிருந்தால் இது வந்து ஒரு வின்னிங் தான்.
ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே 3ன்னு கொடுத்துட்டோம், 5ன்னு கொடுத்துருந்து 5 2 3 7. ஸோ நம்ம ஒரு ட்ரெண்டை மாற்றும் போதே நம்மளுக்கு ரெண்டாவது நாளே ஒரு நல்ல வின்னிங் வந்து நம்மள்கிட்ட போயிருக்கு அப்படின்னும் போது, ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களோட தேவைகள் தான் வந்து நீங்கள் எதிர்பார்ப்புகள் எனக்கு டைப் பண்ணி போடுங்க. இது எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மூலக்கூறு காரணம், ஒரு ஃபார்முலா, எனக்கான ஃபார்முலா, உங்களுக்கான ஃபார்முலா நான் எடுத்து கொடுக்குறேன். கணிப்பை எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி கணிப்பை நீங்கள் போகணும், எந்த மாதிரி கணிப்பை அனலைஸ்ட் பண்ணணுன்றது நான் எடுத்து கொடுக்குறேன். இப்போ எனக்கான ஃபார்முலா என்னென்னா, நீங்கள் வின்னிங் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் ஏதாவது ஒரு ஆதரவற்றவர்களுக்கு உங்கள் மூலமாக உதவி கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய டீலிங். ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் யூடியூபர் ஆகிய எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு லிங்க். நம்ம ரெண்டு பேருக்கும், இந்த சப்ஸ்கிரைபருக்கும் யூடியூபருக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் எப்படி வந்து அந்த ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சை வச்சு தான். யார் யார் என்னென்ன நினைக்கிறீங்க, என்னென்ன சொல்ல வரீங்க அப்படின்றது நீங்களும் நானும் என்ன வந்து ஒரு கோஆப்ரேட்டிவாக வந்து ஒரு கணிப்பத்தை எடுத்து கொடுக்குறோம். ஸோ உங்களோட கேள்வியை நான் அப்சர்வ் பண்ணி அந்த கேள்விக்கான பதிலை நான் உண்டாக்கி அதை உங்களுக்கு வீடியோ மூலமாக தெரிவிக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளோட மெயின் கான்செப்ட். ஸோ உங்களோட கான்செப்ட் என்கிட்ட இருந்து வேலையை வாங்கி கணிப்பை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த கணிப்பு மூலமாக நீங்கள் பயன்பட்டு ஏதாவது காசு வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி தருவீங்களா பார்த்தீங்களா? அதுதான் உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் நானும் ஏதோ ஒரு உள் எண்ணத்தோடு தான் நான் வீடியோ போடுறேன், நீங்களும் ஏதோ ஒரு உள் எண்ணத்தோடு தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. ஸோ என்னோட உள் எண்ணம் என்னென்னு தெளிவாக சொல்லிட்டேன், அது சேனலோட சுயநலம். ஸோ சேனலோட சுயநலம் என்னென்னா, சேனல் மூலமாக பார்க்கக்கூடிய நபர்களை அவங்க லாட்டரிக்காக பயன்படுத்தக்கூடிய பணத்தை 10% மிச்சப்படுத்தி அவங்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். இதுதான் சேனலோட சுயநலம். உங்களோட விஷயம் என்னென்னா, என்கிட்ட இருந்து என்னை எந்த அளவுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு என்கிட்டேருந்து வாங்க முடியுமோ வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், அவ்வளோதான். நீங்கள் எனக்குன்னா என்னை சார்ந்த ஒரு நபருக்கு இல்லை, என்னோடய அக்கௌண்ட்டுக்கோ இல்லை என்னோடய தனிப்பட்ட நபருக்கோ எந்த இது ஒரு ரூபா கூட நான் உங்ககிட்டேருந்து கேட்கல. ஸோ உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோர்களுக்கு, அனாதை ஆசிரமங்களுக்கு, மனநல காப்பகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, முதியோர் இல்லமாக இருந்தாலும் சரி, ஒரு மனநல காப்பகமாக இருந்தாலும் சரி, கருணை இல்லங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உதவி பெறுபவர் சங்கத்துக்கும் சரி, அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கும் சரி, உங்கள் மூலமாக பணம் போய் சேருது அப்படின்னா அது சேனலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. நான் இது போல் உங்களுக்கு பல கணிப்புகளை எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடியது பாகம் 3. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாம் ஒன்று. இந்த கணிப்பு பாகம் 3, நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான். கமாண்ட் செக்ஷனில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கமாண்டு பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரிவிங்க.
ஓகேங்களா? ஸோ சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், கேட்குறது உங்கள் விருப்பம், சொல்கிறது மட்டும்தான் என்னோடய கடமை. சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். எவ்வளோ வீடியோ போட்டாலும் எனக்கு இதற்கான எதிர்ப்புகள் எவ்வளோ வந்தாலும் நான் என்ன விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டேனோ அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இன்றைக்கி கூட ஒரு அண்ணனுக்கு நல்ல கமெண்ட் நான் பண்ணியிருந்தார், அவருக்கு பதில் கமெண்ட் நான் பண்ணியிருந்தேன். ஸோ தினம் தினம் ஏன் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. தினம் தினம் யாராவது ஒரு புது சப்ஸ்கிரைபர் பார்க்க மாட்டாங்களா, யாராவது ஒரு புது சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்கிற வார்த்தைகளை கேட்க மாட்டாங்களான்ற எண்ணங்கள் தான். ஸோ பழைய சப்ஸ்கிரைபராக நீங்கள் இருந்தால் ஸோ இதை இங்கே பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்நோக்கி வாங்கி அந்த விஷயத்தை பண்ணி கொடுங்க. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம். ஓகேங்களா? இப்போது நான் அந்த பாகம் 3 அந்த பேட்டர்னை எந்த அளவுக்கு நாளைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் எண்கள் வருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா மூணாவது பாகத்தை நீங்கள் இழந்துருவீங்க. ஸோ டிஸ்பிளேல பார்க்குறது இந்த மாதத்துக்கான சார்ட்டு. ஓகேங்களா? இந்த மாதத்துக்கான சார்ட்டில் நம்ம அப்படி புதுசாக என்ன சொல்ல போகிறோம், இந்த மூணாவது பாகத்துலேருந்து புதுசாக என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு சேட்டை வந்து கூகுளில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரா நம்பரை மென்ஷன் பண்ணி பாருங்கள். 3-4 விதமான டைப்பு. நான் இன்றைக்கி சொன்ன பாகம் 2ல் ஒரு விதம் சொன்னேன், இது வந்து மூணாவது விதம். ட்ரா நம்பருக்கான பொதுவாக பொருந்தக்கூடிய எண்கள், வரிசை எண்கள். இப்போ முதல் வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய ட்ரா. ஓகேங்களா? நாளைக்கு நடக்கக்கூடிய ட்ரா 420. ஓகேங்களா? 420. அதுக்கு முந்தின ட்ரா நம்ம பார்க்கணும். ஸோ 2 ட்ரா இருந்தால் போதும். 419, அதுக்கு முந்தின ட்ரா 418. இது எல்லாம் வந்து நிர்மல் கம்பெனி. ஓகேங்களா? நிர்மல் கம்பெனிக்கானது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ட்ராவில் எப்படி கணிப்பு எடுப்பீங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விதத்தையும் அவர்கள் சொல்லி கொடுத்த விதத்தையும் நீங்கள் வந்து மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு எப்படி ஒரு கணிப்பை எடுக்கலாம் அப்படின்றத பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ நல்லா பார்த்துங்க கிளியராக. இது எல்லாமே வந்து நிர்மல் கம்பெனிக்கு வந்தக்கூடிய ரிசல்ட். இப்போது இந்த ட்ரா நம்பருக்கு என்ன ரிசல்ட் வந்திருக்கு, 4 டிஜிட். ஓகேங்களா? அதை நம்ம பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு 21 37. ஓகேங்களா? அடுத்தது 53 98. அப்போது இங்கே வந்து நம்ம நாளைக்கு என்ன வந்து வரப்போகுது, இப்போ ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். ஸோ தனித்தனியாக பிரித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா வந்திருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றது முதல் பேட்டர்ன் 37. ஓகேங்களா? முதல் பேட்டர்ன் 37, 3 7 37. அடுத்த பேட்டர்ன் ஏசி 38 39 கணக்கு வச்சுப்போம். 38 39. ஓகேங்களா? 38 39. ஓகேங்களா? எப்படி வந்திருக்கு? 37 38 39. ஓகேங்களா? 37 38 39 வந்திருக்கா? இப்போது நம்ம அடுத்தது இப்போது ஒரு ஆவரேஜாக பார்க்கலாம். அப்போ ஆவரேஜாக பார்க்கும்போது 37, இங்கே 37 வந்து ஏசி. ஓகேங்களா? 38, சாரி 37 வந்து பிசி, 38 38 ஏசி, 39 ஏபி. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட்டு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு பேட்டர்ன் தான் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு பேட்டர்ன் நம்ம ஏதாவது ஒரு பேட்டர்ன் எடுக்கணும். ஸோ ஏபி பிசி ஏசி அப்படி ஒரு கணக்கு வச்சுப்போம். இப்போ வரிசையாக வரக்கூடியது ஏபி பிசி ஏசி அப்படின்னு நம்மளா ஒரு கணக்கு வச்சுப்போம். ஏபி ஏபி பிசி ஏசி ஒரு புழக்கத்தில் சொல்லக்கூடியது இப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்படி சொல்லுவோம். அப்போது நம்ம வந்து இப்போ இங்கே என்ன இருக்குது? பிசியில் ஸ்டார்ட் ஆகுது 1, அப்போ 2 இதை தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? 2 இதை எடுத்துக்கணும், 2 ஏசி, அப்போ மூணாவது ஏபி. அப்போ இங்கே வந்து 1 1 பிசி. ஓகேங்களா? 1 வந்து பிசி, 2 ஏசி, மூணாவது ஏபி. கரெக்டாக முடிஞ்சுதா? இப்போது முடிஞ்சு போச்சு அப்படின்னா ஆரம்பம் எங்கே வருது? மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவல் ஃபஸ்ட்டு வந்து எது? ஏபி 1, பிசி 2, ஏசி 3. அப்போது மறுபடியும் ஏபிக்கு வருது. அப்போ ஏபிக்கு வரும்போது 1 37 38 39 ஏபியில் போனதால் அப்போ 37 38 39 இருக்குது. ஓகேங்களா? அப்போது நம்ம கணக்கு ஒரு ஏபிக்கு 40, ஏபிக்கு 40. அப்போது இங்கே பாருங்கள், 37 37 பிசி, 38 ஏசி. ஓகேங்களா? அப்போ ஏபி 39 வரிசையாக வரணுன்னா அந்த ஆர்டரில் ஏபி 39ஆகவும் இருக்கலாம். அப்போ ஏபி 39ஆகவும் இருக்கலாம். இப்போது இந்த நம்மளுக்கு நாளைக்கு ஒரு கிளியராக வந்து இது வரலாம் அப்படின்றத, நம்மளுக்கு நாளைக்கு இது வரலாம் அப்படின்றது ஏபி 40 அல்லது 39 இப்படி வந்துடுச்சா? இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே தெள்ள தெளிவாக சொல்கிறேன். 21 ஓகேங்களா? 21 அப்புறம் 53. இந்த 21க்கும் 53க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஓகேங்களா? 1 2 3 4. அப்போது ஒரு 45 அப்படின்றது நம்மளுக்கு வரணும். ஓகேங்களா? 45. அப்போது நான் 46 வரணும். 46. ஓகேங்களா? ஏன்னா மேலே பாருங்கள், 21, அடுத்தது 53. ஓகேங்களா? இப்போ இதை வரிசைப்படுத்துங்க. 1 2 3 4 5 6. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு உதாரணத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபி வந்து 40 பேட்டர்னுக்கு சொல்கிறேன். ஏபி வந்து 40 பேட்டர்னுக்கு ஏபி 40 அப்படின்னா நம்மளுக்கு வந்து 46ன்றது ஒன்று பெண்டிங் இருக்குது. ஸோ 46க்கு இங்கே 6 தள்ளி, இங்கே வந்து அங்கே 4 தள்ளி இங்கே 6 தள்ளலாம். அப்படி இல்லாட்டி மறுபடியும் 4 இங்கே வச்சு 44 0 6. இது வந்து 1 ஏபிக்கு மட்டும் இருக்கக்கூடியதை நான் வந்து ஷஃபிள் பண்ணி கொடுக்குறேன். அப்போ 39க்கு, எப்படி வரும்? 39 ஏபி. அப்போ அதே தான் 4 இங்கே 6. அப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா 6 3 9 4. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் மூலமாக ஏபி எப்படி எடுக்கிறது, அதாவது ஏபிபிசி எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சாச்சு. ஸோ அதுக்காக நான் இங்கே போடுறேன். ஒரு வேளை மிஸ் ஆச்சு அப்படின்னா ஏபிபிசி ஏசி 39 40. இது ரெண்டும் சேர்ந்த பேட்டர்னாக வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39 40 இல்லை 40 39 இப்படி ட்ரை பண்ணலாம். இது ஒரு விதமான மெத்தாடு. ஸோ இந்த மெத்தாடை நான் எடுத்து போட்டாச்சு. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ட்ரா நம்பரில் வரக்கூடியது. உங்கள் கண்ணார நீங்கள் பார்க்கக்கூடிய எண்கள் நல்லா பாருங்கள். மறுபடியும் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 418க்கு வந்தது ரிசல்ட்டு, 419க்கு வந்த ரிசல்ட்டு. ஓகேங்களா? இப்போ 420க்கு இந்த பேட்டர்னில் இப்படி வரலாம். ஸோ இப்படி வரலாம் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே பாருங்கள், 5 7 6 5 7 6 1 2 3 4 5 6. அப்போ 0 மட்டும் இல்லை, இந்த 0வும் இங்கே பொருத்தமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பேட்டர்னில் ஒட்டு மொத்தமாக வந்து இந்த மாதிரி ஒரு வரிசை எண்கள் வரும். பெரிய எண்களாக வராமல், பெரிய எண்கள் தான் நிறைய கண்டினியூஸாக ஒரு பேட்டர்னில் இங்கே பாருங்கள்.
இந்த பேட்டர்னில் ஃபுல்லாக பெரிய எண்கள். ஓகேங்களா? அடுத்த பேட்டர்னில் எல்லாம் சின்ன எண்கள் வரலாம். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் அனைத்தும் சின்ன எண்களாகவே வரலாம் அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் அனைத்தும் சின்ன எண்கள் வரலாம் அப்படின்றது தான் என்னோட இப்போது இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? அப்போது ப்ரையாரிட்டி 4406 அப்படியே வந்துருச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் அச்சீவ்மெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு முறைப்படி இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கில் உங்களுக்கு கணிப்பு எடுத்து கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்குதா, இல்லாட்டி நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோவில் எடுத்து கொடுக்குற கணிப்பு உங்களுக்கு பிடிக்குதான்றதை எனக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி. நல்லதை செய்யுங்க, நல்லது செஞ்சிட்டே இருங்க. நானும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச கணிப்புகளை எடுத்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.